இன்னைக்கு என்ன பண்ணலாம்? காலேஜுக்கெல்லாம் போனால் சும்மா போர் அடிக்கும். பேசாமல் தேவாவுக்கு ஃபோன் அடிச்சு எங்கன்னா கட் அடிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி தேவாவுக்கு ஃபோன் பண்ணு. ஹலோ தேவா, எங்கடா இருக்கிற? நீ காலேஜெல்லாம் போக தேவையில்ல, எங்கன்னா கட் அடிச்சுட்டு எங்கன்னா வெளில போவோம். என்ன சொல்கிற? என்னடா சொல்கிற? ஐ போடா, வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். யாரா நீ? இன்னும் சின்ன குழந்தை மாதிரி வீட்டுக்கெல்லாம் பயந்துக்கின. வாடா, காலேஜ் கட் அடிச்சுட்டு எங்கன்னா போவோம். சரி, நீ சொல்கிற, நான் கேட்குறேன். சரி வரேன். சரி. என்னடா காலேஜ்லாம் கட் அடிச்சுட்டு ஏன்னா பார்க்கு பீச்சு தேட்டர்லாம் இட்டுன்னு போகணுன்னு பார்த்தா இங்கே காட்டுக்குள்ளே இட்டுன்னு வந்து என்னடா பண்ணுற? ஏய், இங்கே தான் மேட்ரு. உக்காரு, நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே அவசரப்படாத, உக்காரு. மச்சான் அருணா, யாரா நம்ம ஐட்டத்தை? என்னடா அவன் ஏதோ பவுடர் மாதிரி எடுக்கிறான். பவுடர் வச்சு ஏன்னா நான் மூஞ்சில் போட்டு ஏன்னா டான்ஸ் ஆட போகிறேன். என்னடா உன் மச்சான் தேவா என்னடா என்னை அசிங்கப்படுத்துறான்? இப்பெல்லாம் கூட்டின்னு வந்து ஏன்டா என்னை அசிங்கப்படுத்துறான்? டேய், அவன் முன்னெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தாத. ஒழுங்கு மரியாதை சொல்கிறது செய், இல்லைன்னா கிளம்பி போ. என்னை அவன் முன்னெல்லாம் அசிங்கப்பட வச்சுக்காத. சேரா சேரா, சும்மா விளையாட்டு தானே கலாய்ச்சேன், இதுக்கெல்லாம் ஏன்டா கோச்சிக்கிற? சேர்றா மச்சான். இதை பார்த்தல, அது போல செய். என்ன? டேய் டேய் டேய், வேணாம்டா டேய். என்னடா டேய் ஒரு மாதிரியா பண்ணுற? ஏய் சும்மாடா, சும்மா காலேஜெல்லாம் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் காலேஜ் கட் அடிச்சுட்டு இப்படிலாம் சேர்ந்துனா கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணியா. சரிடா, நீ சொல்கிற ஏதோ சரி. ஐ என்ன சும்மா குழு நோண்டுற மாதிரி நோண்டுற? நல்லா எடுத்து செய்டா. சேரா சேரா. என்னடா ஒரு மாதிரி கேராகுது, தலைலாம் சுற்றுது. ஃபஸ்ட் டைம் இல்லை, அப்படி தான் இருக்கும். செய்யுன்னா ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும். சேரா சேரா சேரா. டேய் ஒரு மாதிரி இது என்ன தடை போகிறா?
மச்சான், என் ஃப்ரெண்டு தேவாக்கு ரொம்ப ஏறி போச்சு. அவனை இட்டுன்னு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போடா. சேரா சேரா, டேய், நான் இட்டுன்னு போகிறேன். டேய், உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, ஏந்திரி வா, வீட்டுக்கு போகலாம். டேய் மச்சான், டேய் மச்சான், சூப்பராக இருக்குடா, இன்னொரு தடவைடா. ஏய் வேணாம், நான் சொல்கிறது கேளு, ஒரு முறையாக வீட்டுக்கு போ. இதுதான் லாஸ்ட்டு. ஏந்திரு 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 ஏந்திரு, வா வீட்டுக்கு போகலாம், வா வா, ஏந்திரு ஏந்திரு. ஹலோ மச்சான், நேற்று போனோம்ல, அதேமாதிரி நீ காலேஜ் கட்டி வச்சுட்டு எங்கன்னா போமா? என்ன தேவா சொல்கிற? என்னடா காலேஜ் தான் கட்டி அடிக்கிறாங்க, நீ காலேஜ் போகலாம். இல்லைடா, நேற்று ஒன்று கொடுத்தல, சும்மா கேராக இருந்தது, அது யூஸ் பண்ண வாடா. ஏய் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், ஒழுங்கு முறையாக வீட்டுக்கு போ, இதெல்லாம் செய்யக்கூடாது, போடா. இல்லைடா, நான் உன் வீட்டுக்கு வந்தா ப்ளீஸ்டா. டேய் டேய் ஏய் வாடா தேவா, என்னடா என்ன விஷயம்டா? இல்லைடா, நேற்று ஒரு பவுடர் யூஸ் பண்ணல, அது குடுறா டேய் ப்ளீஸ்டா. அது இல்லாமல் ஒரு மாதிரியா நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைடா, ப்ளீஸ்டா டேய், கொடுத்துட்றா டேய். என்னது பவுடரா? அதெல்லாம் தர முடியாது, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது. சும்மா ஏதோ நேற்று வந்தேன்னு கொடுத்தேன், அதெல்லாம் தேவை. போ போ, வீட்டுக்கு கிளம்பு கிளம்பு. டேய் டேய் ப்ளீஸ்டா, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைடா டேய், தூங்க கூட முடியலடா, ப்ளீஸ்டா கொடுத்துட்றா, உன் காலில் கூட விழுண்டா. இந்த காலில் ஒரு நாள் தூக்கம் இல்லை, இதெல்லாம் சொல்லு நிற்கக்கூடாது, ஒழுங்குமே வீட்டுக்கு போயிடு. இதெல்லாம் நீ யூஸ் பண்ணக்கூடாது, அடிக்ட் ஆகிடும். ஒழுங்கு முறையாக வீட்டுக்கு போயிடு. டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, உன் காலில் விழுந்தா ப்ளீஸ்டா, எனக்கு கொடுத்துட்றா ப்ளீஸ்டா. டேய் டேய் டேய், உன் காலில் விழுந்தா, டேய் டேய் ப்ளீஸ்டா. சொன்ன சொல்ல கேட்க மாட்டேற நீ. காலில் விழுறேன், மன்னிப்பு கேட்குறேன், கால் விழுறா உனக்கு கிடையாது. ஏந்து வீட்டுக்கு போடா, இல்லைன்னா அடிச்சுடுவோம் நான். ஏந்து வீட்டுக்கு போடா. டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, டேய் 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 கொடுத்துட்றா, உன் காலை வந்து கேட்குறேன் ப்ளீஸ்டா, டேய் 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 ப்ளீஸ்டா, டேய் கொடுத்துட்றா, டேய் ப்ளீஸ்டா, டேய். ஐ சொன்ன கேட்க மாட்டேன், ஐ போடா போடா. டேய் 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 ப்ளீஸ்டா, டேய் கொடுத்துட்றா, கொடுக்கலன்னா எனக்கு மாதிரியா இல்லை தூக்கமே இருக்காதடா, ப்ளீஸ்டா டேய் கொடுத்துட்றா, டேய் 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 ப்ளீஸ்டா, டேய் ஏய் கொடுத்துட்றா கொடுத்துட்றா. ஐயோ ஐயோ, டேய் டேய் மச்சான், உன்னை நான் பண்ணிட்டேனடா, போதைக்கு அடிக்ட் ஆகி நான் உன்னை கொன்னுட்டேனடா. டேய் உன்னை போதைக்கு அடிக்ட் ஆகி நான் கொன்னுட்டேனடா. டேய் ப்ளீஸ்டா, டேய் ஏந்துடுறா, நான் இனிமேல் பண்ண மாட்டேன்டா, எனக்கு பவர் வேணாம்டா, ஏந்துடுறா டேய், சார்ரா டேய், ஏந்துடுறா டேய், ஏந்துடுறா டேய் டேய் டேய். இப்போ பார்த்தீங்களே, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறோம்னா அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா தெரிஞ்சுக்கின்னு செய்யுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொருளை யூஸ் பண்ணுறோமா, அது நல்லதா கெட்டதா, அது என்ன ஏதுன்னு புரிஞ்சுங்க. நோ ட்ரக்ஸ், நோ இது. Thank you.